என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதிகளை படித்தவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் ராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய பகுதி 85. சீதை மகிழ்ந்தாள். பயங்கர வானர சேனை லங்கைக்கரையில் பூமி அதிர இறங்கிவிட்டது. ஒரு பெரிய வனத்தில் சுகமாக தங்கிற்று. யுத்த ஆயத்தமாக லங்கா நகரத்தில் இருக்கும் ராட்சசர்களுடைய கோஷம் கிளம்பிற்று. சங்கம், பேரிகை, தந்துபி முதலிய யுத்த வாத்தியங்களின் நாதம் கேட்டதும் வானரர்களுடைய உற்சாகம் இன்னும் அதிகமாயிற்று. ராமச்சந்திரன் சேனையை அணிவகுத்து யார் யார் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்து சொன்னபடி சேனை அணிவகுக்கப்பட்டு நின்றது. லங்கையை பார்த்து, ஆகா லக்ஷ்மணா, இந்த நகரத்தின் அழகை பார்த்தாயா என்றான் ராமன். லங்கையை கண்டதும் ராமனுடைய உள்ளம் சீதை இருந்த இடம் சென்றது. தானும் படையும் வந்தது இப்போது அவளுக்கு தெரிந்திருக்குமல்லவா, தைரியம் அடைந்திருப்பாள் அல்லவா என்றெல்லாம் எண்ணினான். ஆயினும் அதை பற்றி ஒன்றும் பேசாமல் சேனையை அணிவகுக்கும் வேலையில் ஈடுபட்டிருந்தான். சுகன் என்ற ராட்சச சாரணன் ராவணனிடம் திரும்பிச் சென்று, தாங்கள் சொல்லி அனுப்பியபடி என் காரியத்தை செய்தேன். ஆனால் ஒன்றும் பயனில்லாமல் போய்விட்டது. என்னை துன்பப்படுத்தி திருப்பி அனுப்பிவிட்டார்கள். விராதன், கபந்தன், கரன் முதலியவர்களை விளையாட்டாக கொன்ற ராமன் சுக்ரீவனுடைய சேனையுடன் சீதையை சிறை வைத்திருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு லங்கையை அடைந்து விட்டான். கரடிகளும் வானரர்களும் கடலை தாண்டி வந்து யுத்தத்துக்கு தயாராய் லங்கைக்கு முன் நிற்கிறார்கள். தரை காணாமல் சேனை நின்று விட்டது. இனி பேச்சில் உண்டாயிருக்கும் துவேஷம் யுத்தத்தினால் தான் தீர வேண்டும். வேறு வழி இல்லை. மன்னனே, யோசனை செய்து என்ன செய்ய வேண்டியதோ அதை செய்வீராக. இவ்வாறு சொல்லிவிட்டு முடிவில் மெதுவாக, சீதையை திருப்பி தந்துவிட்டால் பிழைக்கலாம் என்று சொன்னான். ராவணனுக்கு கோபம் பொங்கிற்று. என்ன சொன்னாய்? சீதையை திருப்பித் தருவது என்கிற பேச்சே யாரும் என்னிடம் பேச வேண்டாம். என்னுடைய சக்தியை அறியாமல் இந்த பேச்சு பேசுகிறீர்கள். தேவ, தானவ, கந்தர்வ, யக்ஷர்கள் யார் வந்தாலும் என்னால் வதம் செய்யப்படுவார்கள். இந்திரனே வந்தாலும் சரி, யமனே வந்தாலும் சரி, என் பானங்களால் எரிக்கப்படுவார்கள். பார், இந்த அற்ப ராமனும் அவனுடைய சேனையும் எப்படி துவம்சம் ஆகப் போகிறார்கள் என்றான். ராவணன் உண்மையில் அவ்வாறே நம்பினான். தன்னுடைய பூர்வ சரித்திரத்தை எண்ணி எண்ணி அடைந்திருந்த கர்வத்தினால் புத்தி இழந்து மூர்க்கனாகி போய்விட்டான். பிறகு இரண்டு அமைச்சர்களை அழைத்து வரச் சொல்லி அவர்களுக்கு உத்தரவிட்டான். லங்கைக்கு சேது கட்டிவிட்டு பெருஞ்சேனை வந்து இறங்கியதாக சாரணர்கள் சொல்லுகிறார்கள். இது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆயினும் காரியம் ஒன்றும் கெட்டுப்போகவில்லை. நீங்கள் சென்று சத்ரு சைனியத்தை நன்றாக பார்த்து எனக்கு அவர்கள் பலத்தின் விவரத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான். அப்படியே அவர்களும் வானர வடிவம் தரித்து வானர சைத்தன்யத்துக்குள்ளும் பிரவேசித்து சுற்றி பார்த்து கொண்டிருந்தார்கள். விபீஷணன் அவர்களுடைய மார்வேஷத்தை கண்டு கொண்டு அவர்களை பிடித்து ராமன் முன் கொண்டு போய் நிறுத்தினான்.
சுவாமி, நாங்கள் தூதர்கள், எங்களுடைய அரசனால் அனுப்பப்பட்டோம், எங்களை விட்டுவிடுங்கள் என்றார்கள். ராமன் சொன்னான், இவர்களுக்கு நம்முடைய சேனையை காட்டி எல்லாம் பார்த்து போகச் சொல்லுங்கள், இவர்களை விட்டுவிடுங்கள். ஏ ராட்சச தூதர்களே, நீங்கள் திரும்பிச் சென்று ராவணனுக்கு சொல்லுங்கள், எந்த பலத்தை நம்பி நீ சீதையை தூக்கி வந்தாயோ அந்த பலம் இன்று சோதனைக்கு உள்ளாகும். உன்னுடைய கோட்டையும் நகரமும் சேனையும் நாளையே அழிவதை பார்ப்பாய். நாளை காலையில் ராமனுடைய பாணங்கள் உன்மேல் பாயும் இப்படி உங்கள் அரசனுக்கு சொல்வீர்களாக. ராமன் சொன்னதை கேட்ட ராட்சச தூதர்களும் அப்படியே என்றார்கள். உமக்கு ஜெயமாகுக என்று தங்களையும் அறியாமல் அவர்கள் வாயிலின்று எப்படியோ வழக்கத்தின் வசமாக வெளிவந்தது. இது ஒரு நல்ல நிமித்தமாக எல்லோரும் கருதினார்கள். ராவணனிடம் அவர்கள் சென்று, சுவாமி, விபீஷணனால் நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டோம். ஆனால் ராமன் எங்களை கொல்லாமல் விட்டுவிட்டான். அரசனே, நம்முடைய பகைவர்கள் ஒரே உறுதியாக இருக்கிறார்கள். ராமனும் லக்ஷ்மணனும் வாலி தம்பியாக வானர ராஜனும் விபீஷணனும் ஒரே மனமாக இருக்கிறார்கள். இவர்களால் நடத்தப்பட்ட இந்த சேனையை நாம் ஜெயிப்பது கஷ்டம். தசரதன் மகன் ராமனை பார்த்தோம். அவன் ஒருவனே போதும் நம்முடைய நகரத்தையும் சேனையையும் அழிக்க. இவ்வாறு எங்களுக்கு தோன்றுகிறது. வானர சேனையின் வீரத்தையும் யுத்தத்திற்கு அவர்கள் ஆத்திரம் கொண்டிருப்பதையும் கண்டோம். அவர்களை விரோதிப்பது நல்லதல்ல. உடனே சீதையை ராமனிடம் ஒப்புவித்து விடுவது நல்லதாகும். யோசியுங்கள் என்றார்கள். தங்களுடைய அரசனின் சேம நலத்தை உத்தேசித்து தூது சென்று மந்திரிகள் அப்படி சொன்னார்கள். ராவணனுக்கோ இப்போது கோபம் தாங்க முடியாமல் போயிற்று. உலகமெல்லாம் எனக்கு விரோதமாக நின்றாலும் அதற்காக பயப்பட மாட்டேன். தேவ கந்தர்வ தானவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து என்னை எதிர்த்தாலும் நான் சீதையை திருப்பி தரமாட்டேன். தூது சென்ற நீங்கள் பகைவர்களால் அடிபட்டு பயந்து போய் இப்படி சொல்லுகிறீர்கள். கோழைகளே, யார் வந்து என்னை எதிர்த்து நிற்க முடியும்? எந்த பகைவன் என்னை ஜெயிக்க முடியும்? இப்படி சொல்லிவிட்டு தானே அரண்மனை மாளிகையின் மேல் ஏறி சென்று சத்ரு தளத்தை நேரில் பார்த்தான். பிறகு மந்திரிகளோடு நீண்ட நேரம் பேசினான். சத்ரு சைன்யத்திலுள்ள வீரர்கள் யார் யார் என்பதை எல்லாம் தூது சென்ற திரும்பியவர்களை விசாரித்தான். அவர்களும் ஒவ்வொரு வானர வீரனை பற்றியும் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் படையை பற்றியும் எடுத்துச் சொன்னார்கள். பூமண்டலத்தில் பல்வேறு வனங்கள், மலைகள், நதி பிரதேசங்களிலிருந்து வந்து கூடியிருக்கும் அந்த பெரிய வானர கரடி சேனையின் பலத்தை எடுத்துச் சொன்னார்கள். அவர்களுக்குள்ள தேகபலமும் வீரியமும், அவர்கள் ராமன் இடத்தில் வைத்திருக்கும் அசையாத பக்தியும், அவர்கள் அனைவருக்குள்ளும் இருக்கும் ஒற்றுமையும், ராட்சசர்களை வதம் செய்ய வேண்டும் என்கிற ஆத்திரமும் எல்லாம் மந்திரி சாரணனால் சொல்லப்பட்டது. வானர சேனைக்குள் புகுந்தபோது சாரணன் கூட சென்ற மற்றொரு மந்திரியும் ராவணனுக்கு வானர வீரர்களை பற்றி விசேஷமாக சொன்னான்.
அதோ பார், அவன்தான் ராமச்சந்திரன். அதோ பார், அவன் பக்கத்தில் லக்ஷ்மணன். நீதி சாஸ்திரம், யுத்த சாஸ்திரம் அனைத்தும் அறிந்தவன். இவன் ராமனுக்கு நடமாடும் இரண்டாவது உயிரும் வலது கையும் ஆவான். அதோ பார், அவன் பக்கத்தில் வாலியினுடைய மாலையை அணிந்து கொண்டிருக்கிற சுக்ரீவன், வாலிக்கு சமவீரன். அதோ பார், அவன் பக்கத்தில் உங்கள் தம்பி விபீஷணன். இவர்களை வெல்வது சுலபமல்ல. வெற்றிக்கு வேண்டிய முயற்சிகளையெல்லாம் யோசித்து சரியாக செய்வீராக என்றான். பகைவனுடைய பலத்தை புகழ்ந்து பேசிய மந்திரிகளில் பேரில் ராவணனுக்கு மேலும் மேலும் கோபம் பொங்கிற்று. மூர்க்கனுடைய குணம் இது. உண்மையை சொல்லும் தூதர்கள் பேரிலும் சேமத்தை கோரி பேசும் மந்திரிகளின் பேரிலும் புத்திசாலியான அரசன் கோபிக்க மாட்டான். ஆனால் ராவணனுடைய மதி இப்போது கலங்கி போயிருந்தது. அவனுக்கு இப்போது உண்மையும் பிடிக்கவில்லை, ஹிதமான உபதேசமும் பிடிக்கவில்லை. ஏதோ யோசனை செய்தான். தன்னுடைய மனப்போக்கையே வைத்து ராமனுடைய குணத்தை அளந்தான். இதுதான் மக்கள் இயற்கை. சீதை தனக்கு எப்படியாவது உடன்பட்டு விட்டால் ராமன் அவமானமடைந்து மனமுடைந்து திரும்பி விடுவான் என்பது அவன் எண்ணம். ஆனபடியால் இப்போது இன்னொரு முயற்சி செய்து அவளை எப்படியாவது உடன்பட செய்ய வேண்டும் என்று தான் அறிந்த யுக்தி முறையில் தீர்மானித்தான். இதற்காக ஒரு மாயக்கார அரக்கனுடைய உதவியை நாடினான். மின்னல் நாயகனே, உனக்கு எல்லா மாய வித்தையும் தெரியுமல்லவா? நான் உனக்கு சொல்லி அனுப்புவேன். அப்போது நீ வந்து சீதையின் முன் அவளுடைய புருஷன் ராமனுடைய தலையைப் போல ஒன்று செய்து அதை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று சொன்னான். அந்த மாய வித்தைக்காரனும் அப்படியே செய்வதாக ஒப்புக்கொண்டு தயாரானான். அதன்மேல் ராவணன் அசோகவனம் சென்று மறுபடியும் ஜானகியை கண்டு பலவாறு சொல்லி ஏமாற்றி, உன் புருஷனும் அவன் சேனையும் ஹதம் செய்யப்பட்டார்கள். என் வீரர்கள் கடல் தாண்டி சென்று ராமனும் அவன் வானர சேனையும் களைப்படைந்து தூங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் திடீரென்று தாக்கி ராமன் உள்பட எல்லோரையும் கொன்றுவிட்டார்கள். சேனை சிதறி ஓடி போயிற்று. உன் புருஷன் ராமனுடைய தலையை என்னுடைய வீரன் எனக்கு காண்பிக்க கொண்டு வந்திருக்கிறான். இன்னும் ஏன் பிடிவாதம் செய்கிறாய்? என் அந்த புறத்துக்கு தலைவியாகி சுகமாக இருப்பாயாக. மூர்க்கம் செய்யாதே, லங்கைக்கு அரசியாவாய். நான் சொல்வதை கேள் என்று சொல்லி ஒரு அரக்கியை அழைத்து போய் வித்யு உஜீவனை வரச்சொல் என்றான். அந்த மந்திரவாதி அரக்கனும் ராமனுடைய தலையைப் போலே இருந்த ஒரு மாயத்தலையை சீதையின் முன்னிலையில் வைத்தான். சீதை பார்த்து திடுக்கிட்டாள். தன்கதி இப்படியாகிவிட்டதே என்று பிரலாபிக்கலானாள். இதற்கிடையில் ராமனுடைய சேனை லங்கையை நெருங்கிவிட்டபடியால் மந்திரிகளும் சேனாதிபதிகளும் அவசரமாக ராவணனை பார்க்க அனுமதி கேட்டு சொல்லி அனுப்பியிருந்தார்கள். ராவணன் உடனே சீதையை விட்டுவிட்டு சபைக்கு போக வேண்டியதாயிற்று. ராவணனுடைய இருப்பு அந்த மாயத்தில் இன்றியமையாத ஓர் அம்சம். அவன் இடம் விட்டு போனதும் மாயா உருவம் தானாகவே கரைந்து போயிற்று. ராமனுடைய தலை என்ற காட்டப்பட்ட பொய்த்தலை புகை போல மறைந்து போய்விட்டது. விபீஷணனுடைய மனைவியான சரமை சீதைக்கு தோழியாக இருந்து வந்தாள். ராவணன் செய்த மாய வித்தையை சீதைக்கு விளக்கி ஆறுதல் தந்தாள். ராமனை யாரும் கொல்லவில்லை. அவனும் அவனுடைய பெரும் படையினரும் லங்கை வந்து சேர்ந்து விட்டனர். கடலை தாண்ட அற்புதமான ஒரு சேது கட்டி விட்டு அதன்மேல் மற்றொரு கடலை போன்ற பெரும் வானர சேனை வந்து இறங்கிவிட்டது. ராட்சசர்கள் எல்லோரும் திகிலடைந்திருக்கிறார்கள். ராவணன் உன்னை மாய வித்தையால் ஏமாற்ற பார்க்கிறான் என்று சீதைக்கு உண்மையை சொன்னாள். சரமை சீதைக்கு இன்னும் சில விஷயங்களை சொன்னாள். ராவணனுடைய மந்திரிகள் பலர் அவனுடைய சேமத்தை விரும்பி சீதையை ராமனிடம் ஒப்புவித்துவிடு, அழியாமல் தப்பலாம் என்று சொன்னார்கள். எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கவில்லை. யுத்தத்திலாவது உயிரை விடுவேன், ராமனிடம் நான் வணங்கி நிற்க மாட்டேன் என்று ராவணன் தீர்மானமாக சொல்லிவிட்டான். அம்மையே, உனக்கு ஓர் அபாயமும் இல்லை. ராமன் வெல்வான், இந்த கொடியவன் மாழ்வான் என்றாள். இப்படி சரமை சொன்ன சமயத்தில் திடீர் என்று வானர சேனையின் பேரிகைகளும் சங்கங்களும் ஒலிக்கும் சத்தம் கிளம்பிற்று. ராவணன் அழிந்தான் என்று சீதை நிச்சயம் செய்து மகிழ்ந்தாள். லங்கையில் அதே சமயம் அந்த பெருஞ்சத்தத்தை கேட்ட அரக்கர்கள் பயத்தால் நடுங்கினார்கள். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவடைந்தது. நீங்கள் கேட்டதற்கு மிகவும் நன்றி. பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வணக்கம்.